ஒரு சில குடும்பங்களில பெத்த தாய் தந்தையருக்கு இறந்தவங்களுக்கு அமாவாசை விரதம் பிடிக்கிறது இல்லை, திவசமே கும்பிடுறது இல்லை. கொல்ல பேர் குலதெய்வமே தெரியாம போயிட்டான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆகல, மாப்பிள்ளை அமையல, மாப்பிள்ளை அமையலன்னா என்ன அர்த்தம்? ரொம்ப உள்ள நுழைஞ்ச ஜாதகத்தை போய் பார்த்தோம்னா அங்க ஏதாவது ஒரு அகால மரணம் இருக்கிறத காட்டுது, குலதெய்வம் சாபத்தை காட்டுது, குடும்பத்துல இறந்தவங்க சாபத்தை காட்டுது. அகால மரணம் அடைஞ்சவனை பத்தி கவலையே படுறதில்ல. காசு சிக்கனம் சிக்கனம் சிக்கனம், எதையாவது ஒண்ணு ரெண்டா ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு செஞ்சா போதும். ஓஹோ, அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் குளித்து முழுகி சந்தோஷமா வீடு முழுவதும் விளக்கை ஏத்தி சாப்பாடு செஞ்சு காக்காய்க்கு இலை போடு. இலை எத்தனை இலை வேணாலும் போடு, ஒத்த இலை தான் போடணும், 2 இலை தான் போடணும், 5 இலை தான் போடியா, எதையாவது போடு சுவாமி, அவன் வரட்டும், பரவாயில்ல, என் பிள்ளைங்க நல்லா இருக்கு, எனக்கு சாப்பாடு போட்டுச்சுங்க, நல்லா இருப்பான்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவான். அந்த நாள் விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க என் அருமை செல்வங்களே. தன்னில் திருவடி வைத்து திறம் எது பொருள் என. வணக்கம். நம்முடைய Play Tamil யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த பணிவான வணக்கம். நிறைய நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் கொடுத்து வரக்கூடிய ஆதரவுகளுக்கு கோடான கோடி நன்றி. மனையடி சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம், ஜோதிடம், தர்மசாஸ்திரம் அது போன்ற பல நல்ல விஷயங்களை எல்லாம் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக கொண்டு போய் நாங்கள் சேர்ப்பதிலே நீங்கள் பார்த்து மகிழ்கிறீர்கள். தொடர்ந்து என்னுடைய உரைக்கு நீங்கள் கொடுக்கின்ற மரியாதைக்கு நான் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கின்றேன். புரட்டாசி மாதம் அமாவாசை வந்துருச்சு. இந்த புரட்டாசி மாதம் அமாவாசை அப்படின்னோடனே நிறைய பேர் இதே மாதிரி தான் வருஷம் வருஷம் சொல்லிகிட்டே வாரீங்க, எங்களுக்கு எந்த இதுவும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புரட்டாசி மாத அமாவாசை, அதாவது வாழ்க்கையில் நாம் ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்கு முன்னோர்கள் கொடுத்த விதி தான். இப்போ ஒவ்வொரு ஒரு மனிதரும் தர்மத்தை கடைபிடிக்கணும், சத்தியத்தை கடைபிடிக்கணும், நீதியை கடைபிடிக்கணும், நேர்மையை கடைபிடிக்கணும். அதனால மனம் போல போக்கில் வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மனித குலம் உருவாகியிருக்கு. புரட்டாசி மாதம் பொறுத்தளவில் மகாளய அமாவாசை புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி வருது. அக்டோபர் 2, 2024 புதன்கிழமை சர்வ மகாளய அமாவாசை. இன்று முன்னோர்களுக்கு திதி கொடுக்கவும், படையல் வைக்கவும், திலகோமம் செய்யவும் ஏற்ற நாளுன்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு இன்னும் புரியல. ரொம்ப சோம்பேறித்தனமா, அசால்ட்டா, எப்போதும் போல சராசரி வாழ்க்கையிலே வாழ்றாங்க. வேலைக்கு போக, வேலையில டார்ச்சரு, அங்கங்கே போயிட்டு அப்படியே வர்றது, இதெல்லாம் யாராவது வீட்டில் சொன்னாங்கன்னா சலிச்சுக்கிறது, விரக்தி அடையுது.
பேசுறது, டென்ஷன் ஆகுறது. ஆமாம், எங்கள் அப்பனுக்கு ஒரு வேலை இல்லை, அவன் எனக்கு என்ன செஞ்சு வச்சான், அவன் எனக்கு என்ன சொத்து கொடுத்தானோ இதை கொடுத்தானோ, அவன் எப்படியோ போய் சேரட்டு போ அப்படின்னு நிகழ்கால கஷ்டத்தை விரக்தியிலே சொல்லி கொண்டு போகக்கூடியவர்களா நீங்க? அது உங்களுடைய விரக்திக்கு நான் தலை வணங்குறேன், உங்க கோபத்துக்கு நான் தலை வணங்குறேன். ஆனா ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, இன்னைக்கு இருக்கிற மனநிலை நமக்கு துக்கத்தையும் துன்பத்தையும் தருது. எதுக்கு போய் இவங்களுக்கு போய் அமாவாசைக்கு போய் விரதம் இருக்கணும், காக்காய்க்கு சாப்பாடு வைக்கணும் அப்படின்னு நாம கேள்வி கேட்பதெல்லாம் கரெக்ட் தான். நான் ஒரு சராசரியாக ஒரு பாமரனாக ஒரு யதார்த்தவாதியாக இருந்து சிந்தித்தால் இதெல்லாம் கேள்வி. அவனே செத்து போயிட்டான், செத்தவன் சொர்க்கத்துல இருக்கிறானா நரகத்துல இருக்கிறானா, யார் யா பார்த்தது? ஏயா நீங்க உங்களுக்கு ஒரு வேலை இல்லையா, இதை வச்சு பொழப்பு நடத்துறீங்க, இதை வச்சு உங்க வயிற்றையும் கழுவிட்டு இருக்கீங்கன்னு கேட்பீங்க. அதையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் என் சகோதர சகோதரிகளை, என்னைக்காவது கொஞ்சம் கோபம் தளர்ந்து விரக்தி தளர்ந்து, உங்களுக்கும் ஒரு மனைவி இருக்கா, நீங்களும் வயசாயிட்டு வருது, உங்களுக்கு குழந்தைங்க பிறந்து படிச்சு அவங்க வேலை பார்த்து அவங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகி அவங்க ஒரு குழந்தை பாக்கியத்தோடு இருக்கிறதுக்காகத்தானே நீங்க இந்த பாடுபடுறீங்க. நான் என்ன சொல்ல வர்றேன், நீங்க யாருக்காக வாழ்றீங்க? யாருக்கு ஏன் வாழ்றீங்க? என் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், என் பிள்ளை நல்லா இருக்கணும்னு தானே உங்க நினைப்பு. அதுல ஏதாவது தவறு இல்லை? இல்ல தவறு இருக்கா? தவறு இல்லையா? தவறு இல்லை இல்ல. அப்ப நமக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா எப்படியா நடக்கும்? நாம எதையாவது ஒண்ணு கொடுத்தா தானே நமக்கு திருப்பி ஏதாவது ஒண்ணு இந்த உலகம் கொடுக்கும். ஏன் அந்த உலகத்தினுடைய உன்னதமான வெற்றியினுடைய ஃபார்முலாவை தெரியாம இருக்கீங்க? ஒரு நாள் விரதம் இருந்தா என்ன மோசம் போகுது? விரதம் இருக்கிறதுனால உடம்பு நோய்கள்ல இருந்து விடுபடுது. நீங்க எதையாவது தர்மத்தை புண்ணியம் பண்ணி யாருக்காவது நல்லது பண்ணா தானே நடக்கும். உங்க அப்பா உங்களுக்காகவே வாழ்ந்துட்டு அவர் மண்ணில் போயிட்டார். அவருக்கு தான் எவரும் சொல்லல. உங்க அப்பா வாழ்ந்த காலத்துல இந்த மாதிரி யூடியூப் இருந்ததா, டிவி இருந்ததா? டிவில இருந்து சொன்னா யாரு கேட்கறா? அந்த நேரத்துக்கு யாராவது கேட்பாங்களா? கையிலேயே போனை வச்சுக்கிட்டு இப்ப ஒரு நல்ல விஷயங்கள்லாம் வருது இல்ல, தெரிஞ்சுக்கலாம்ல. அதனால விருப்பம் இருக்கோ விருப்பம் இல்லையோ நீங்க இந்த பணியை செய்யுங்க. என்னுடைய அன்பான பணிவான விண்ணப்பம் என் நேயர்களே, இல்ல இப்ப பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லல. பெண்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க, ஆண்கள் நீங்க தான் செய்யணும். நான் என்ன சொல்ல வரேன், விருப்பம் இருக்கோ விருப்பம் இல்லையோ, ஒரு சில குடும்பங்களில பெத்த தாய் தந்தையருக்கு இறந்தவங்களுக்கு அமாவாசை விரதம் பிடிக்கிறது இல்ல, திவசமே கும்பிடுறது இல்ல. கொல்ல பேர் குலதெய்வமே தெரியாம போயிட்டான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அப்போ ஒவ்வொரு மனிதனுக்குள்ளரையும் போராடுறான். எனக்கு தெரியும், என் நண்பர் குடும்பத்துல 10 பேரு, அவங்க அப்பா குலதெய்வமே தெரியலங்கிறாரு. எப்படி வாழ்ந்திருக்காங்க? இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? அப்ப குலதெய்வம் தெரிஞ்சவன நல்லா கழிச்சுட்டானா?
தர்ப்பணம் கொடுத்தவன்லாம் ஓஹோன்னு கோடி சொன்னா வந்துட்டானா? அப்படிலாம் இல்லைங்க. அப்படியெல்லாம் முரட்டு வழக்கு கரண்ட் பிடிவாதத்துக்கு போகாதீங்கய்யா. நம்ம அப்பா எதை தெரியாம போயிட்டார், குலதெய்வம் தெரியல, குடும்ப தெய்வம் தெரியல, அவர் அவங்க அப்பா பாட்டை பாட்டனுக்கெல்லாம் நல்லவை செய்யல சார். விஞ்ஞான பூர்வமா ரகசிய உண்மைகள். இறந்தவர்களுக்கு அன்னமும் தண்ணியும் கிடையாது. இறந்தவன் நல்ல நிலையில இருக்காங்கிறது உங்களுடைய வாழ்க்கையை வச்சுதான் கண்டுபிடிக்க முடியும். உங்க பொண்ணுக்கு 30 வயசு ஆகுது, நீங்க படுற அவதி உங்க வீட்டுக்காரமாக்கு தெரியும். ஆம்பளை வெளியே சொல்ல மாட்டாம புழுங்குறீங்க. கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆகல, மாப்பிள்ளை அமையல, மாப்பிள்ளை அமையலன்னா என்ன அர்த்தம்? ரொம்ப உள்ள நுழைஞ்ச ஜாதகத்தை போய் பார்த்தோம்னா அங்க ஏதாவது ஒரு அகால மரணம் இருக்கிறத காட்டுது, குலதெய்வம் சாபத்தை காட்டுது, குடும்பத்துல இறந்தவங்க சாபத்தை காட்டுது. உங்க அப்பா அவருடைய பாட்டை முப்பாட்டனுக்கெல்லாம் ஏதாவது தர்ப்பணம் திதி கொடுத்திருக்கிறாருன்னா ஏன் இதை கொண்டுட்டு வந்தா? பஞ்சாங்கத்திலேயே திதி என்பது செல்வத்தை குறிக்கிறது. அப்ப ஒவ்வொருவரும் நாம நம்முடைய கடமைகளை செய்தே ஆக வேண்டும். அப்ப இறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய கடமையை செய்யாதனால எத்தனை குழந்தைகள்லாம் பாருங்க உரிய காலத்துல கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. 37 வயசாகி கல்யாணம் ஆகல, 41 வயசாகி கல்யாணம் ஆகல. அவன் மனசுக்குள்ள எவ்வளவு விரக்தி அடைஞ்சிருப்பான், எவ்வளவு துன்பப்பட்டிருப்பான். அவன் பேரண்ட்ஸ் உங்களை தானே நம்பி இருக்கிறான். நீங்க பண்ற இந்த பிடிவாதத்தானே, நீங்க பண்ற இந்த ஒரு கரண்ட் வழக்குனால தானே, நீங்க பண்ண தப்பு, நீங்க பெத்த பிள்ளை தானே. ஏன் உலகத்தோடு ஒத்து போனா உங்களுக்கு என்ன குறைச்சல் வந்து கிடக்கு? இல்லையா போய் அங்க உட்காரு, எவனா ஒருத்தன் செய்யட்டு கூட நில்லு. இது மாதிரி உங்க பிள்ளை வாழ்க்கையை நீங்க தான் கெடுத்த நாசம் பண்றீங்க. எனக்கு தெரியும் எத்தனை குடும்ப சீரழிஞ்சிருக்கு. அப்பா தீக்காக்காரனாட்டம் இருக்கான், அம்மா விழுந்து விழுந்து கும்பிடுறா. ஏன் வாய அந்த பாட்டை பாட்டத்துக்கு ஒரு நல்ல நாள் அது மாதிரி ஒரு விரதம் இருந்து ஒரு நல்ல துணியை உடுத்திட்டு வர சொல்லிருக்கேன். நான் ஐயப்பா இல்லைன்னா வீட்டுக்குள்ள விட்டேன் கொன்னே விட வேண்டிங்கிறான். அவங்க பொழைக்கிறதுக்கு நீ ஏங்கிறான். தயவு செய்து திருந்துங்க. ஒருத்தன் இறைவனோடு பேசணும், பழகணும், வைக்கணும்னா அது ஒரு ரூட் வச்சிருக்கிறான். எல்லா பேரும் ஏறி டிரைவர் வண்டி ஓட்ட தெரியுது, எல்லா பேரும் கவர்மெண்ட் பஸ் ஓட்ட முடியுமா? எல்லா பேருக்கும் கார் டிரைவிங் தெரியுது, எல்லாம் நிக்கிற காரெல்லாம் எடுத்து ஓட்ட முடியுமா? அது ஒரு ஃபார்முலா, அது வச்சிருக்கான். இவன் தான் இதை செய்யணும்னு வச்சிருக்கான். அது செஞ்சுட்டு போக வேண்டியதானே. எல்லாரும் போய் விவசாயம் பண்ணிட்டு போய் சாப்பிடுன்னு சொன்னானே என்ன சொல்வீங்க? அரிசி பருப்பு போய் கடையில வாங்குறீங்க, கடைக்காரன் கொடுக்க மாட்டேங்கிறான். போய் விவசாயம் பண்ணி உழுது பயிரிட்டு நெல்லை சாகுபடி பண்ணி அதை எடுத்து சமைச்சு சாப்பிடுன்னு சொன்னானா என்ன பண்ணுவீங்க? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு முறை இருக்கு. நான் இதெல்லாம் முட்டு கொடுத்து தூக்கல. நான் வந்து ஒரு சைவன். முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. உடனே மொழி குறித்து பேசுவீங்க, ஜாதி குறித்து பேசுவீங்க.
ஏன் பாரம்பரியம் யா? இது திருவள்ளுவரே சொல்லியிருக்கார். உலக நாடுகள்ல எல்லாருமே இதை ஃபாலோ பண்றான். அகால மரணம் அடைஞ்சவனை பத்தி கவலையே படுறதில்ல. காசு சிக்கனம் சிக்கனம் சிக்கனம், எதையாவது ஒண்ணு ரெண்டா ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு செஞ்சா போதும். ஓஹோ, அதான் சொல்லியிருக்கேன். ஒண்ணு நீ போய் இருந்து செய், இல்லையா ஏதாவது ஒண்ணு வாங்கி, ஐயா நீ பிராமணனுக்கு செய்ய வேண்டாம் ஐயா, ஒண்ணு வேண்டாம் போ, பசுமாட்டுக்கு வாங்கி குடிய, பசுமாட்டுக்கு போய் சாப்பாடு வாங்கி கொடு, இல்லாத ஏழைக்கு வாங்கி குடிய, ஒருவேளை குண்டி துணிக்கே இல்லாத வக்கு இல்லாதவனுக்கு போய் துணிமணி எடுத்து கொடு. ஒரு கன்னி பொண்ணு கல்யாணத்துக்கு எத்தனையோ ஏழை பால அலையிறான், அவனுக்கு 1 கிராம் தங்கம் வாங்கி கொடு, தாலிக்கு வாங்கி கொடு, சீர்பொருள் வாங்கி கொடு. அதுதான் அந்த காலத்துல சொன்னார், யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலைன்னா. எல்லாம் யாருக்காவது ஒரு இன்னுரையா பேசு. பசுவுக்கு ஒரு வாயுரை, போற பசுவுக்கு ஒரு கை ஒரு இலைய பிடிங்கி வாயில கொடுத்துட்டு போனா அது ஒரு புண்ணியம். அமாவாசை அன்னைக்கு இறந்து போனவன் மேல இருந்து வாரான், அவனுக்கு அங்க சாப்பாடு எல்லாம் கிடையாது. பூமியில இருக்கிறவன் தான் உணவு கொடுத்தா தான், தண்ணீர் கொடுத்தா தான் மேல் உலகவாசிகளுக்கு போதும். ஏன் தேவர்களுக்கே இங்க யாக வேள்வி மூலமா தான் சாப்பாடு. கடவுள்னு சொல்லக்கூடிய தேவர்களுக்கே, சிவனுக்கே அர்க்கிய பாத்தியம் கொடுக்கணும். சூரிய பகவானுக்கே பிராமண காயத்ரி மந்திரம் சொல்லி ஆச்சார அனுஷ்டானத்தோடு இருந்து பண்றான். இதெல்லாம் வேதங்கள் படித்திருந்தால் தெரியும். வேதமே எனக்கு வேண்டாம், இப்படியே முரட்டுத்தனமா பேசிட்டு போய் உங்க பிள்ளை வாழ்க்கையை கொண்டு போடாதீங்க. ஒண்ணு நேர்மையோடு வாழணும். கடவுள் வேணாங்கிறவங்களுக்கு லிஸ்ட் தட்டுமா? மனித குல ஒழுக்கத்தோடு வாழக்கூடியவனுக்கு கடவுள் தேவையில்லை. நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், சத்தியத்தோடு வாழ்பவனுக்கு கடவுள் தேவையில்லை. பிறர் கண்ணை பார்த்த மாத்திரத்தில் அவன் பசியோடு இருக்கிறானா? பிறரை பார்த்த மாத்திரத்தில் அவன் நொந்து போய் கிடக்கிறான். அவனுக்கு குறிப்பறிந்து அவனுக்கு உதவி செய்தா போதும், அதுவே கடவுள். ஒண்ணு நீங்க கடவுளா மாறுங்க, இல்லை என்றால் போதும் என்ற மனமே புன் செய்யும் மருந்து. என்னைக்காவது யாரையாவது போய் பார்த்து உனக்கு இது போதுமான்னா என்னைக்கு சொல்லியிருப்பான். மகாளய பட்ச அமாவாசை எதுக்கு வருது? இறந்தவன் கூட்ட கூட்டமா வாரான். அப்பா பத்தவன், அம்மா பத்தவன், பாட்டை பாட்டை பூட்டி எல்லாம் வர்றான். வந்திருந்து உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட மாட்டானா? பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, பையனை ஹாஸ்டல்ல சேர்த்தாச்சு, அவனை பார்க்க போறதுக்கு ஒரு பெத்தவனுக்கு கடமை இல்லையா? அது மாதிரி மேலுலக வச்சு நம்ம பூமியில வாழ்ந்தோமே, நம்ம இப்ப போய் நம்ம வாரிசுகள்லாம் எப்படி இருக்கு பார்க்கணும்னு வரான். உன் வீடு தேடி ஒருத்தர் 4 பேர் வந்துட்டானா எதையாவது ஒரு கஞ்சியவாவது கூடாவது கரைச்சு கொடுக்க மாட்டியா? அப்படித்தான் கேட்கிறான். சோத்த வடிச்சு ஒரு இலையில கொட்டி விடு, என் பாட்டை முப்பாட்டை வந்து சாப்பிட்டு போங்க. ஒரு பானையில தண்ணியை வை, போதுமையா. இப்படி ஏதோ ஒண்ணு எளிமையா செய்ய. ஒரு மீனுக்கு ஒரு உணவை போடு, எறும்புக்கு ஒரு சாப்பாடை கொடு, எதையாவது ஒண்ணு செய்ய. எந்த மதத்துல இல்லாம இருக்கு? கல்லறை திருவிழான்னு கொண்டாடுறான் புனிதமான கிறிஸ்துவத்துல, இஸ்லாமியர்களும் கொண்டாடுறாங்க. எல்லாரும் அவங்க அவங்க கடமையை செய்யறாங்க, நாம தான் செய்யறது இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வா தான் இருக்கும். எதையாவது ஒண்ணு அன்னைக்கு ஒரு நாள் செய்யுங்க. அந்த பிப்ரவரி மாசம், அக்டோபர் மாசம் 2ஆம் தேதி 2024 சர்வ மகாளய அமாவாசை. இந்த 15 நாள் ஏதாவது செய்யலாம். 15 நாள் என்ன செய்ய போறீங்க? இந்த கடைசி ஒரு நாளாவது செய்யுங்க. அன்னைக்கு லீவ் போடு, 4 மணி நேரம் பெர்மிஷன் கேளு, போய்யா. நல்ல துணிமணி இல்லையா, கந்தலானால் கசக்கி கட்டு, கைபிடி ஒரு சாதத்தை வடிய, பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போற சாதம், ஒரு தயிர் பூத்து, கொஞ்சம் எல்லை போடு, பெரட்டு, 3 உருண்டையா உருட்டிக்க வைய. எங்க அப்பை வகையில, எங்க அம்மா வகையில, பாட்டன் வகையில எல்லாரும் வாங்க அந்த உணவை சாப்பிடுங்க. முழு அர்ப்பணிப்பு தன்மையோடு அதீத ஈடுபாட்டோடு ஒரு செயலை செய்யுங்க. அதுல ஒரு அளவு மாற்றம் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். கண்டிப்பா செய்யுங்க. நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். கையெடுத்து கும்பிடுங்க, ஆகாயத்தை நோக்கி கும்பிடுங்க. நான் வக்கதி, நான் ஒரு நாதியத்தவே, எனக்கு எதுவுமே இல்லை, நான் கொடுக்கறேன்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுங்க. 3 தடவை கையில தண்ணியை கோரி கோரி ஊத்துங்க, ஊத்துங்க. இதை ஏத்துக்கன்னு சொல்லுங்க. சூரியனை பார்த்து கும்பிடுங்க. 10 பைசாவுக்கு ஒரு 5 ரூபாயில பண்ணலாம். ஒரு சூடம் பத்தி வாங்கி ஒரு அச்சுவெல்லாம் கல்கண்டு வச்சு அதை கூட பண்ணலாம். இப்படித்தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய அன்பை காட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு இருந்து வாங்கிக்கிறதுக்கு தகுதி அவர்கள் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். உங்கள் வாழ்வு உயரும், உங்கள் வசதி உயரும், உங்க குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. நான் என்ன சொல்ல வரேன், விரும்பி செய்யறியோ விருப்பம் இல்லாம செய்றீங்களோ, உங்க பொண்ணு நல்லா இருக்கணும். உங்க பொண்ணு கட்டி கொடுத்த இடத்துல இம்சை இல்லாம இருக்கணும்ல. உன் பையனுக்கு நல்ல வாரிசு இல்லாம இருக்குல்ல. எத்தனை பேர் இருக்கீங்க, எவ்வளவு கஷ்டப்படுறீங்க. பையனுக்கு நல்ல ஒழுக்கம் வரணும். தேவையில்லை நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தா தேவையில்லாம ஏதோ ஒரு கொண்டு பணத்தை போட்டு ஏமாந்துட்டான் சாமி, 25 லட்சம் ரூபாய் இப்ப கடன்ல இருக்கிறோம். பையனுக்கு நல்ல அறிவு நல்ல புத்தி இருந்தா அந்த சமயோஜிதமான அறிவையும் புத்தியும் கொடுக்கக்கூடிய கடவுளுடைய அருள் உங்க வீட்டுல இருக்கணும்னா உங்க முன்னோர்கள் வழிபாடு சரியா இருந்தால்தான் இதெல்லாம் நடக்கும். உண்மையிலேயே நீங்க நல்லவனா அந்த பூமியில வாழணும்னா இந்த மண்ணை கொடுத்த ஆண்டவனுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க?
24 மணி நேரமும் எங்கிட்டாவது சூரிய வெளிச்சம் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. சூரியனுக்கு என்ன நீங்க நன்மை செய்ய போறீங்க? காற்றை சுவாசிக்கிறீங்க, அதுக்கு என்ன நன்மை செய்ய போறீங்க? நீங்கள் வாழ்வதற்குரிய அடையாளம் நன்றி உணர்ச்சி தான். இதுவும் ஒரு நன்றி வழிபாடு, பூமிக்கு செய்யக்கூடிய நன்றி. உங்களை பெத்து வளர்த்து நீங்க இன்ன பரம்பரையில நெஞ்ச தட்டி கொள்ற ஒவ்வொருவரும் அவரவர்கள் வம்சாவளியினர்கள் வரக்கூடிய நாள் இந்த அக்டோபர் 2. அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் குளித்து முழுகி சந்தோஷமா வீடு முழுவதும் விளக்கை ஏத்தி சாப்பாடு செஞ்சு காக்காய்க்கு இலை போடு. எத்தனை இலை வேணாலும் போடு, ஒத்த இலை தான் போடணும், 2 இலை தான் போடணும், 5 இலை தான் போடியா, இலையாரு போடு சுவாமி, அவன் வரட்டும், பரவாயில்ல, என் பிள்ளைங்க நல்லா இருக்கு, எனக்கு சாப்பாடு போட்டுச்சுங்க, நல்லா இருப்பான்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவான். அந்த நாள் விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. என் அருமை செல்வங்களே, எனது அருமை என் தமிழ் கூறும் நல் உள்ளங்களே, உங்களை கையெடுத்து மன்றாடி பணித்து கேட்கிறேன். வாழ்க்கையில எவ்வளவு நாள் சோம்பேறித்தனம் வரலாம், தயவு செய்து அன்னைக்கு மாத்திரம் வெறுப்பா இருக்காதீங்க, பிடிவாதம் பண்ணாதீங்க. உங்கள் குழந்தைகள் ஏன் வயதான காலத்தில் நீங்களும் நன்றாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு அறிவு. கடவுள யாரையா பார்த்தா நம்ம பாட்டை முப்பாட்டன் தான் ஐயா கடவுள். ஒரு காலத்துல நீயே கடவுளா மாற போற. நீ நல்ல வழி காட்டினா தானே உன் பிள்ளைகளும் அதை ஃபாலோ பண்ணும். பிடிவாதம் வேண்டாம், எதிர்வினை வேண்டாம், நல்லா இருப்போம். அமாவாசை செய்யுங்க, செய்யுங்க, செய்யுங்க. நன்றி.